لا إله إلا الله.
هذا ما هذا آه. آه. وصدق المرسلون.
لا إله إلا الله.
آه.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. நண்பர்களே, இந்த வீடியோவில் ஒரு நபரின் உயிர் பறிபோகவிருந்த ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். மரணத்திற்கு முன்பு எடுக்கப்பட்ட இந்த வீடியோ உங்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கும். ஒரு முஸ்லிம் நபர் மருத்துவமனை படுக்கையில் இருக்கும்போது நடந்த ஒரு சம்பவம் கேமராவில் பதிவாகியுள்ளது. இந்த வீடியோ சமூக ஊடகங்களில் மிக வேகமாக வைரலாகி வருகிறது. வென்டிலேட்டரில் இருந்த இந்த முஸ்லிம் நபருக்கு கடைசி நிமிடங்கள் மட்டுமே மீதமிருந்தன. அப்போது கல்மா இஸ்லாமிய பிரகடனம் ஓதிக்கொண்டிருக்கும்போது அவர் செய்ததை இந்த வீடியோவில் நீங்கள் காணலாம். நண்பர்களே, மரணம் என்பது எல்லா மனிதர்களுக்கும் வரக்கூடிய ஒரு யதார்த்தமாகும். ஒரு மனிதனாலும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது. ஒவ்வொரு முஸ்லிமின் ஆசையும் மரண நேரத்தில் அவரது நாவில் கல்மா தொடர்ந்து இருக்க வேண்டும், அவரது ஆத்மா புன்னகையுடன் பிரிய வேண்டும் என்பதாகும். இந்த வைரல் வீடியோவில் அத்தகைய ஒரு காட்சி சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. ஒரு நபர் மருத்துவமனையில் மரணத்திற்கு அருகில் இருந்தார். மரண நேரம் நெருங்கியிருந்தது, கடைசி நிமிடங்கள் வந்துவிட்டன. அப்போது ஒருவர் அவரது முகத்திலிருந்த ஆக்சிஜன் முகமூடியை அகற்றி கல்மா ஓதத் தொடங்கினார். ஏனெனில் அல்லாஹ்வின் தூதரின் நபி கட்டளைப்படி ஒருவரின் உயிர் பிரியும் நேரத்தில் அவர் அருகில் கல்மா ஓதத் தொடங்க வேண்டும். இந்த வீடியோவில் இந்த நபர் முகமூடியை அகற்றி கல்மா ஓதத் தொடங்கும் போது மரணத்திற்கு அருகில் இருந்த முஸ்லிம் நபரும் ஷஹாதத்தின் விசுவாச பிரகடனத்தின் வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் ஓதத் தொடங்குகிறார். அந்த நேரத்தில் அவரது முகத்தில் தோன்றிய மகிழ்ச்சி கடைசி நிமிடங்களின் சாட்சியாகும். மரணத்தின் மலக்குகள் அவருக்கு முன்னால் நிற்பதும் சொர்க்கத்தின் மகிழ்ச்சியான செய்தியை அவருக்கு அளிப்பதும் போல் தோன்றுகிறது. அதை கேட்டு அவரது முகத்தில் மகிழ்ச்சி தோன்றுகிறது. கல்மா ஓதிய பிறகு அவரது மூச்சு மெதுவாக நின்று உடலிலிருந்து ஆத்மா பறந்து செல்கிறது. ஒரு புன்னகையுடன் இந்த நபர் உலகத்திற்கு விடைபெறுகிறார். மரண நேரத்தில் நசா, மரணத்திற்கு அருகில் நிலையில் கல்மா ஓத முடிவது மரண வலிகளை குறைக்கிறது. இந்த விஷயத்தில் ரசூல் அக்ரம் நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள். ஹஸ்ரத் தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு அப்சுரா காட்சியை பார்த்து மக்கள் கேட்டார்கள், என்ன விஷயம்? அவர் கூறினார், நிச்சயமாக நான் ரசூலுல்லாஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடமிருந்து கேட்டேன், எனக்கு ஒரு கல்மா தெரியும். ஒருவர் மரண நேரத்தில் அதை ஓதினால் மரணவலி அவரிடமிருந்து விலகும், அவரது முகம் பிரகாசிக்கும், ஆறுதல் கிடைக்கும். ஆனால் இப்போது எனக்கு அந்த கல்மாவை கேட்க வேண்டிய அவசியமில்லை. ஹஸ்ரத் உமர் ரதியல்லாஹு அன்ஹு கூறினார், நிச்சயமாக எனக்கு அது தெரியும். அவர்கள் கேட்டார்கள், அது என்ன? ஹஸ்ரத் உமர் ரதியல்லாஹு அன்ஹு கூறினார், உனது அறிவில் நபி தனது மாமாவான அபூ தாலிபுக்கு கொடுத்ததை விட உயர்ந்த கல்மா எதுவுமில்லை. அதுலா இலாஹ இல்லல்லா ஆகும்.
ஹஸ்ரத் தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு கூறினார், இதுதான். ஃபாரூக் ஆசம் ஹஸ்ரத் உமர் கூறினார், வல்லாஹி இதுதான். கடைசியாக ஒரு பிரார்த்தனை. அல்லாஹ் நம்மனைவருக்கும் மரணத்திற்கு முன் கல்மா ஓத அருள் புரியட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாதுஹு.